வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ கடைசி ஜாதகமான பதினொன்றாவது ஜாதகம், அதாவது மூணு பதினொன்று ரெண்டாயிரத்துல பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு இன்னையோட இருபத்தஞ்சு வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமை, வளர்பிற சப்தமி திதியில நீங்கள் பிறந்திருப்பீங்க. சரிங்களா? மகர ராசி, உத்திராட நட்சத்திரத்துல நீங்கள் பிறக்கிறீங்க. உங்களுக்கு பே போ ஜாஜி இந்த பெயர்நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த உத்திராட நட்சத்திரம் மகர ராசி பொருந்தும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி ஹஸ்த நட்சத்திர கன்னி ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் தனுசு ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு மகர ராசிக்கு அட்டமாதிபதி, அதாவது சந்திராசிரமமாக யார் அமைவா அப்படின்னா சிம்மராசி அமையக்கூடிய அமைப்பு. ஆனால் சிம்மராசிக்காரங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு தான் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். நீங்கள் பிறக்கும் போதே உத்திராட நட்சத்திரம் அப்படின்னா சூரியனோட தசாபுத்தியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் சந்திர தசையும், ஏழு வருஷம் செவ்வாய் திசையும், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை பதினெட்டு வருஷமும் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போனா ராகு தசை உங்களுக்கு நடக்குது அப்படின்னா ராகு கேது தோஷம் இருக்கவங்க அதிகபட்சமாக பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற காரணத்தை எடுத்துக்கலாம். அப்போனா நமக்கு ரிஷப ரா லக்னம், மிதுன லக்னம், அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னம், தனுசு லக்னம். இந்த லக்னக்காரங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எந்த மாதிரி பாதிப்பு அப்படிங்கிறது நமக்கு வேணும் இல்லைங்க. வேண்டாத கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையில் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டோ போகக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமை தடைப்பட்டு பிரிவை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா சில பேர்த்துக்கு திருமணமே பண்ணி வைக்காத அமைப்பு. இப்போதைக்கு இந்த இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே அதெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறது இப்பயே தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நாளைக்கு மனைவி கட்டுனா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சண்டை சச்சரவு வந்ததுன்னா நீங்கள் காலில் விழுந்துருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா குடும்பம் இருந்தால் தான் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால. இல்லை நான் வீம்பாக தான் இருப்பேன்னா அப்புறம் பிரிஞ்சு தனிமையில் உட்காந்துருக்க வேண்டிய சூழ்நிலை. சில பேர் வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக இந்த தேதியில் பிறந்தவங்க வெளிநாட்டில் போய் வாழ்வீங்க. அப்படி கடல் கடந்து போயிட்டீங்கன்னா குடும்பம் அமையும், குழந்தை குட்டி அமையும், எல்லாம் ஒரு பாதகம் இல்லாமல் வாழ்க்கையும் வாழக்கூடிய அமைப்பு. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த தேதியில் பிறந்தவங்க கம்பல்சரி முயற்சி பண்ணுங்கள், நீங்கள் வெளிநாடு போயிடுவீங்க. சரிங்களா? நல்ல வருமானத்தோட. அதுதான் நமக்கு வேணும். சரி, இந்த ஜாதக ரீதியை நாடி முறைப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையும், டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க. நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதனால தான் வரக்கூடிய அமைப்பு. சில பேர்த்துக்கு விபத்துகள் ஏற்படும். விபத்துல கை காலில் உறுப்பு இழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கும். கவனமாக இருங்க. நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரர் தான். சில சமயம் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காந்திங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. காதலில் தோல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. விருப்பப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ண முடியாது. அப்படி பண்ணியிருந்தாலும் இதுக்கு மேலே சேர்ந்து வாழ முடியாதுங்கிறதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழுங்க, நல்லா இருப்பீங்க. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை. ஏன்னா சூரியன் போய் ராகுகிட்ட மாட்டுது. வலது கண்ணு உங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. ஆனால் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையும் கொடுக்கலாம். ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம்.
உங்களை விட வயசுல மூத்த பெண்களோட சில சமயம் சகவாசம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. மனைவிக்கு கண்டத்தை கொடுக்கும், இல்லைன்னா பிரிவை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த தேதியில பிறந்தவங்க. இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் கணவன் வீட்டில் உங்களுக்கு சண்டைகள், பிரச்சனைகள், இதனால் பிரிவுகள், சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலை, அப்படின்னா மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலையை இது கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருங்க. உங்கள் கணவர் ரொம்ப நல்லவர் தான், ஆனால் சோம்பேறித்தனத்துக்கு கொஞ்சம் சொந்தக்காரராக இருப்பார். அதனால் உங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா உங்களுக்கு பயன்படாது, பெண்ணாக இருந்ததுன்னா லாபத்தை கொடுக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தலை குழந்தை பையன் கொஞ்சம் பாதிக்கப்படுவான், அவ்வளோதான். கோச்சாரப்படி ஏதாவது பலன்கள் இப்போதைக்கு சுப பலன்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சா தாராளமாக வாங்கலாங்க. சரிங்களா? திருமண யோகம் அடுத்த வருஷம் அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. வேறு எதுவும் இந்த ஜாதக ரீதியாக தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். இங்கே நம்ம ஜாமக்கோல், பிரசன்னம், ஜாதக விளக்கம், நாடி முறைப்படியும் கொடுக்குறோம். உடல்நிலையில் இருக்கிற சின்ன நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கூட துல்லியமாக சொல்லப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறோம். வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.